அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 9ஆம் தேதி சனிக்கிழமைங்க. இன்று மாலை 6:59 அப்படிங்கும்போது நமக்கு அமாவாசை திதி வந்து துவங்குதுங்க. இது மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி. மாதம் மாதம் அமாவாசை அப்படிங்கிறது வந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னாலும் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக கருதப்படுற இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அதிசக்தி வாய்ந்த அமாவாசையாகவே கருதப்படுது. நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய நாளாவே இந்த அமாவாசை நாள் அமையுது. இன்னைக்கு தொடங்குற இந்த அமாவாசையானது நாளை மதியம் 3:39 வரைக்கும் இருக்குதுங்க. அதனால அமாவாசை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க, பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த 2 நாளையுமே வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் பகலில் செய்யக்கூடிய பரிகாரங்கள், இரவில் செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு நிறைய வந்து நம்ம சேனல்ல தனித்தனியாக வந்து சொல்லியிருக்கேன். அதில் இரவு நேரத்தில் செய்யக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் இன்னைக்கு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறதுனால சனீஸ்வரருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. சனி பகவான் தான் நம்முடைய கர்ம வினையை நீக்கக்கூடிய அதிக சக்தி வாய்ந்தவர் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மற்றவர்களுக்கு உதவி செய்யறது, தான தர்மம் கொடுக்கறது, ஈ எறும்புகளுக்கு உணவளிக்கிறது, இது போல தர்ம காரியங்களை பார்த்து சனீஸ்வரருடைய தாக்கத்தை வந்து குறைச்சிக்குவார். அவருடைய தாக்கம் குறைஞ்சிச்சு அப்படின்னாவே கர்ம வினைகளும் வந்து குறைய தொடங்கும். அதே போல அமாவாசை அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது இல்லையா? அதாவது சூரியனை நிலவு வந்து மறைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை இருக்கக்கூடிய இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்படி பார்த்தாலும் இந்த 2 நாளுமே வந்து தனிச்சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. யாருக்கெல்லாம் வந்து கடன் தொல்லையிலிருந்து முற்றிலும் வெளிவரணும், இன்னும் சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் வந்து நீங்கணும், துயரங்கள் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த 2 நாள்லையுமே பரிகாரங்கள், வழிபாடுகள் எல்லாமே செய்யலாம். அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் சூரிய உதயத்தின் போது அமாவாசை இருக்கிறதுனால பித்ரு வழிபாடு, அமாவாசை படையலிட்டு முன்னோர்கள் வழிபாடு செய்யறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து செய்யுங்க. கண் திருஷ்டி எடுக்கிறது, கடன் பிரச்சனையை நீக்குவதற்கு இதுக்கெல்லாம் வந்து பரிகாரம் செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு இரவு 7 மணிக்கு மேலே வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. 7 மணியிலிருந்து நீங்கள் இரவு எத்தனை மணி வரைக்கும் வேணாலும் செய்யலாம். அதாவது நீங்கள் லேட்டாக தூங்குற பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி கூட செய்யலாம். அதன்படி பார்க்கும்போது கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம் தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் இன்னைக்கு இரவு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஒருவேளை இன்னைக்கு இரவு செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா நாளைக்கு மதியம் 3:40 அப்படிங்கிறதுக்குள்ள இதை வந்து செஞ்சிடுங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் நீங்கணும், கடனெல்லாம் நீங்கணும்னு சொல்லிட்டு செய்யலாம். அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் இன்று சனிக்கிழமையே இருக்கு. நிறைய பேர்த்து வீடுகள் அசைவம் செய்ய மாட்டீங்க. இருந்தாலும் உங்களுக்கு அசைவம் சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே வந்துட்டு இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதை நம்ம பூஜை அறையில் அமர்ந்து செய்ய போகிறது கிடையாது, ஹாலில் உட்காந்து தான் செய்ய போகிறோம். அதனால நீங்கள் எப்படி இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இந்த நாளுக்குரிய சிறப்பு என்னன்னு சொல்லியாச்சு. அதே போல் யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலான்னு சொல்லியாச்சு. இப்போ பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கிராம்பு வந்து வேணுங்க. இந்த 3 கிராம்பும் பார்த்தீங்கன்னா மேலே மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக வந்து எடுத்துக்கணும். இந்த கிராம்பை வச்சு நம்ம பண வசிய பரிகாரமும் பண்ணலாம், கடன் தீர்க்கும் பரிகாரத்தையும் பண்ணலாம். மேலும் நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படிங்கும்போது இந்த கிராம்பை பயன்படுத்தி அந்த காரியத்தை நிறைவேற்றிக்கவும் முடியும். அத்தகைய தனி சிறப்பு வாய்ந்தது தான் இந்த கிராம்பு. மேலும் காரத்தன்மை கொண்டதாகவும் இருக்கு இல்லையா? அதனால கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம் வந்து தேவைப்படுது. இப்போ உங்கள் வீட்டில் கட்டி கற்பூரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை சாதாரண கற்பூரம் தான் இருக்குது அப்படிங்கும்போது 3 அல்லது 4 வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நமக்கு தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை எந்த புள்ளிகளும் இல்லாமல், பூச்சிகளும் இல்லாமல், கிளியல் இல்லாமல் நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டு ஹாலில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. ஏதாவது ஒரு விரிப்பை பயன்படுத்தி உட்காந்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ உங்களுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாத்தையுமே வச்சுக்கோங்க. இப்போ நீல நிறம் அல்லது கருப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறதுனால நீலம் மற்றும் கருப்பு பயன்படுத்துறது நமக்கு ரொம்ப பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த 2 கலரில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. மேலும் இந்த கடன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வேண்டாத ஒரு விஷயம் தானே. அதனால வேண்டாததை வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம கருப்பு நிறத்தை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு மண் அகலோ இல்லை இந்த சாம்பிராணி தூபக்கால் இருக்கும் இல்லையா, அதையோ நீங்கள் உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ அந்த 3 கிராம்பையும் அந்த அதுக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. அதில் 3 சொட்டு வந்து நெய் வந்து விட்டுக்கோங்க. நெய் வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. இது ரெண்டை தவிர வேற எதையும் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா நெய் வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக கருதப்படுது. அதனால கடனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு பணம் வந்து நமக்கு பெருகும். அதனால நம்ம நெய் வந்து எடுத்துக்கலாம். அது கிடைக்கல அப்படிங்கும்போது நல்லெண்ணெய் எடுத்துக்கிறதும் சிறப்பு தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருக்கு உகந்தது நல்லெண்ணெய். அதனால அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது நான் ரெண்டை மட்டும் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க.
அடுத்து இந்த பிரியாணி இலையை எடுத்து வச்சோம் இல்லையா, அதில் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனையை வந்து நீங்கள் எழுதணும். அதாவது இப்போ எவ்வளவு ரூபாய் கடன் வாங்கினீங்களோ அந்த கடன் அமௌண்ட்டை எழுதி கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதணும். இந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், எதிர்மறையான வார்த்தை தானே கடன், அதை எதுக்கு நம்ம இங்கே எழுதணும் அப்படின்னுட்டு. நாம் வந்து இதை வச்சு பூஜை பண்ண போகிறது கிடையாது, எங்கேயும் மறைச்சி வைக்க போகிறதும் கிடையாது. எதிர்மறையான ஒரு விஷயத்தை எழுதி அதை எரிக்க தான் போகிறோம். அதனால நீங்கள் இந்த இடத்துல தாராளமாக கடன்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளவு லட்சம் கடன் இருந்தாலும் சரி, அதை வந்து அந்த கருப்பு நிற மையோ இல்லை நீல நிற மையோ எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதில் வந்துட்டு அந்த அமௌண்ட்டை எழுதுங்க. 10 லட்சம் ரூபாய் கடன் தீர வேண்டும், 20 லட்சம் ரூபாய் கடன் தீர வேண்டும், 5 லட்சம் ரூபாய் நகைக்கடன் தீர வேண்டும், 3 லட்சம் ரூபாய் வீட்டு கடன் தீர வேண்டும். இதுபோல கடன் எந்த மாதிரி இருந்தாலும் சரி, எத்தனை ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் அதை வந்து இதில் எழுதிக்கோங்க. அதன் பிறகு இந்த கற்பூரத்தை அந்த கிராம்பு மேலே வச்சு நீங்கள் ஏற்றி வைங்க. இப்போ கற்பூரம் எரியும் போது நெய் மற்றும் நல்லெண்ணெயோட கலந்த இந்த கிராம்பும் சேர்ந்து எரியும். கற்பூரத்தின் மனமே வந்து தெய்வீகம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லும்போது இந்த கிராம்போட சேர்ந்து இந்த நெய்யின் மனமும் வருது இல்லையா, அல்லது நல்லெண்ணெயின் மனமும் வரும் இல்லையா, அது அதிசக்தி வாய்ந்த ஒரு நறுமணமாக கருதப்படுது. அடுத்து இதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு உங்க வீட்டில் எல்லா மூலை முடுக்குகள்லையும் வந்து காட்டிட்டு வந்துடுங்க. அதன் பிறகு அது அணைவதற்குள்ள, அது அணையாது அவ்வளோ சீக்கிரம், அணையிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு கற்பூரத்தை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லா ரூம்லையும் காட்டிட்டு வந்த பிறகு இந்த பிரியாணி இலையில எழுதி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பிரியாணி இலையை அப்படியே இந்த கற்பூரத்தில் காட்டி நீங்கள் எரிச்சிடுங்க. எரித்த பிறகு பார்த்தீங்கன்னா அதனுடைய சாம்பலெல்லாம் அந்த கற்பூரத்தின் மீதும் கிராம்பு மீதும் வந்து விழுந்திருக்கும். இது முழுமையாக எரிஞ்சு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா கரித்துண்டுகளாக இருக்கும். ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் லைட்டாக ஒரு குச்சியை வச்சு அமுக்குனீங்க அப்படின்னாவே அது வந்து நல்லா பவுடர் மாதிரி மாறிடும். அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு வாசல் பக்கம் நின்று ஊதி விட்டுருங்க. இல்லைன்னா எங்கேயாவது கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. அதிசக்தி வாய்ந்த கடன் தீர்க்கும் இந்த பரிகாரத்தை அமாவாசை இரவு செய்யறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதனால இரவு 7 மணிக்கு மேலே எந்த நேரத்தில் வேணால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இன்னைக்கு தவற விட்டவங்க நாளைக்கு மதியம் 3:40க்குள்ளே செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.